Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் வந்து சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடிக்கு மேலே இருக்கும் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டும் ஒரு பத்து பதினஞ்சு பல்லுக்கிட்ட நல்லா க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அகலமான கடாயில் ஒரு நான் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு போட்டு போட்டால் போதும். போட்டுட்டு இதுக்கு காரத்துக்கு தகுந்த மிளகா வரமிளகா வந்து ஒரு ஏ எட்டுலேருந்து ஒம்பது மிளகா நம்ம போட்டுக்கலாம். பழைய மிளகா இருந்ததுன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். புது மிளகா இருந்தால் ஒன்று ரெண்டு குறைச்சிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை போட்டுட்டு, கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த வெங்காயத்தை போட்டு வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு எண்ணெயிலே நல்லா அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கணும். சிக்கன் வந்து நான் வந்து ஒரு அரை அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு மஞ்சள் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணியிலையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா வெங்காயமும் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில் போட்டிருக்க சிக்கனை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கணும். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் மிளகாய் இதோடு சேர்த்து அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி விடணும். அதிலே அது கொஞ்சம் வெந்து வர்ற அளவுக்கு நல்லா அந்த வெங்காயத்தோட இது காரம் மிளகாயோட காரம்லாம் அதில் நல்லா சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டால் போதும். கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு நம்மளுக்கு வெ வெறும் வரமிளகாய் மட்டுமே போட்டு நம்ம காரத்துக்கு இன்னும் கூட போட்டிருந்தா நம்ம காரத்துக்கு ஓகே, நம்ம மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் இப்போ மிளகாத்தூளும் சேர்த்து தான் செய்கிறேன். எனக்கு எனக்கு என்ன மிளகாய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிகிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் மிளகாயே ஒரு பத்து மிளகாய் ஏழு எட்டு ஒம்பது மிளகாய் கிட்ட போட்டிருக்கேன். ஸோ இப்போ ஒரு அரை இதில் வந்து அது கடைசியில் நம்ம கொஞ்சம் காரம் பத்தலைன்னா நம்ம இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விடணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி அதுவே விடும். அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம ட்ரையாக தான் பண்ண போகிறோம். அதனால் ஃப்ரை தானே, அதனால் நம்ம தண்ணி ஊற்றாமல் பண்ணணும். தண்ணி ஊற்றுனோம்னா அப்புறம் தண்ணி ஊற்றுறதுக்கே ரொம்ப நேரம் நம்ம வச்சுட்ருக்கணும். அதனால் இப்போதைக்கு தண்ணி அது எவ்வளோ தண்ணி விடுதுன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் அப்புறம் ஒரு அரை அரை கிளாஸு நம்ம ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம நம்ம மூடி போட்டு மூடி நம்ம இடையில இடையில எடுத்துகிட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அப்படியே இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். சிக்கன் வெந்துருச்சான்னு நம்ம பார்க்குற வரைக்கும் பார்க்கணும். இடையில இடையில எடுத்து அது ஒரு பத்து, ஏன்னா சிக்கன் வேக ரொம்ப நேரம் ஆகாது இல்லையா, ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சம் அளவு வெந்ததுக்கப்புறமே நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நான் இதில் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு உப்பு உரப்பு எல்லாமே போதுமானு செக் பண்ணிக்கலாம். இன்னும் வேகணும், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுருக்கேன். இப்போ இப்போ வந்து இதில் வந்து கடை கருவேப்பிலை தூவிக்கலாம். கடைசியில் இறக்க போகையில் நான் இதில் வந்து என்ன ஆட் பண்ணுறேன்னா மல்லித்தூள், சாரி மிளகுத்தூள். மிளகு வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நிறையவே அடித்து எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன், ஏன்னா நம்ம வந்து மிளகாயும் போட்டிருக்கோம், மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகு மிளகு தூளோடு சாப்பிட்டா தான் இந்த உப்பு கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் உப்பு கறி தான். அதனால் மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும். நீங்கள் மிளகாயோட அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு கூட மிளகுத்தூளோட அளவை கொஞ்சம் கூட்டியும் போட்டுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இது. த ச தயிர் சாதம், ரசத்துக்கு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும் இந்த சிக்கன் உப்பு கறி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.